10 நிமிஷத்தில் எப்படி நல்ல ஒரு chicken curry வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பொன்னிறமாக மாறது வரைக்கும் நல்லா வந்து ஒரு டீப் ஃப்ரை பண்ணுங்கள். கரியக்கூடாது, நல்லா வந்து ஒரு டீப் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் அப்படியே நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா அந்த கலர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த இன்னொரு பேனில் வந்து சிக்கனை வந்து நல்லா வந்து தனியாக செப்பரேட்டாக ஆயிலெலாம் ஊற்றி கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டு கறியில் வந்து போட்டிங்கன்னா இன்னும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு இது பண்ணணும். ரொம்ப டீப் ஃப்ரையாக வந்து பொரிக்கக்கூடாது. அப்படி பொரித்தா வந்து நல்லா இருக்காது. இன்னொரு இதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி எல்லாம் வந்து கொஞ்சம் சதைச்சி எல்லாமே வந்து ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. பேஸ்ட்டாக வந்து இது கூட இருக்கக்கூடாது. கொஞ்சம் துருவுறது மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சதைச்சி கொஞ்சம் கல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சோண்டு எடுத்து கொஞ்சம் வறுத்து அழகாக ப்ரௌனிஷ் கலரில் வந்து கொஞ்சம் வறுத்து வச்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து அதில் போட்டு நல்லா வந்து அந்த இஞ்சி மணம் அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்குன அப்புறம் உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு புதிய ஸ்மெல் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கிண்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவாகவே கொஞ்சம் நல்லா அதுவும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் போகிறது வரைக்கும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து தேங்காயை வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் பேஸ்ட்டு போல் வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் அதுக்குள்ளாடி வந்து மிளகு பொடி அதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணி வச்ச கிரேவியில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இதெல்லாம் போட்ட அப்புறம் கொஞ்சம் சிக்கன் பொடி போடுங்க. தேவையான அளவு கொஞ்சம் சிக்கன் பொடியும் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இறைச்சி மசாலா அதுவும் போடுங்க. இறைச்சி மசாலா உங்களுக்கு தேவையான இதுக்கு நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தக்கன வந்து கொஞ்சம் இறைச்சி மசாலா போடுங்க. அதுவும் போட்டிங்கன்னா வந்து நல்லா இருக்கும். போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா ஒரு கலர், இதுவும் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் கலராக வந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு அந்த பதம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா சிக்கனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கறி. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட்டு அதையும் வந்து கொஞ்சம் ஊற்றி அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி அது எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுறது மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டால் தான் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், இல்லாட்டி ஒரு டேஸ்ட் இருக்காது. அப்படி எல்லாமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
கிளறி விட்டதுக்கப்புறம் அந்த சிக்கனுக்கு தேவையான தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி வச்சு சிக்கனெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும் இல்லையா, ஒரு 15 ஆர் 20 மினிட்ஸுக்குள்ளாடி வந்து அந்த வெந்துடும். ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி தானே வச்சுருக்கோம். அப்படி ஃப்ரை பண்ணி வச்சதுக்கப்புறம் மூடி வச்சிங்கன்னா வந்து அந்த டைமில் உங்களுக்கு அழகான ஒரு சுவையான சிக்கன் குழம்பு அப்படி இட்லி ஆர் தோசை ஆர் சாப்பாடு.